Erode Rangampalayam அவுட்டர் ரிங் ரோடு மேம்பாலம் அருகே புதர் மண்டிய பகுதி உள்ளது. காலை எட்டு மணியளவில் அந்த இடத்துக்கு சென்ற சிலர் இளம்பெண்ணின் சடலம் கிடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். அரை நிர்வாண நிலையில் கிடந்த அந்த பெண்ணுக்கு முப்பத்தி ஐந்து வயது இருக்கும். அடையாளம் தெரியக்கூடாது என்பதற்காக தலையில் கல்லை போட்டு சிதைத்துள்ளனர். ஈரோடு மாவட்ட எஸ்பி Sujatha விரைந்து சென்று விசாரணை நடத்தினார். சடலத்தை போலீசார் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஈரோடு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். சம்பவ இடத்தில் பதிந்திருந்த கைரேகைகளை போலீசார் பதிவு செய்தனர். மோப்பநாய் வரவழைக்கப்பட்டு மோப்பம் பிடிக்கப்பட்டு விட்டது. ஆனால் யாரையும் கவ்வி பிடிக்கவில்லை. இளம்பெண் கொலை செய்யப்பட்டு இரண்டு நாட்கள் ஆகியிருக்கலாம் என்பதால் சடலம் சற்று அழுக துவங்கியிருந்தது. இறந்த பெண் யார், எந்த ஊரைச் சேர்ந்தவர் என தெரியவில்லை. ஈரோடு மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் இளம்பெண் கொடூரமான முறையில் கொல்லப்பட்ட சம்பவம் பெண்கள் மத்தியில் கடும் பீதியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் கொலையாளிகளை பிடிக்க மூன்று தனிப்படைகளை அமைத்து எஸ்பி Sujatha உத்தரவிட்டுள்ளார். நகைக்காக பெண் கொல்லப்பட்டாரா அல்லது பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்பட்டாரா என்கிற கோணங்களில் விசாரணை நடத்தப்படுகிறது. இதனால் ஈரோடு மற்றும் சுற்றுப்புற மாவட்டங்களில் காணாமல் போன பெண்களின் விவரங்களை போலீசார் சேகரித்து அதன் அடிப்படையில் விசாரணை நடத்தி வருகின்றனர். இளம்பெண் கொலை செய்யப்பட்டு கிடந்த இடம் ஈரோடு தாலுகா போலீஸ் நிலையத்திலிருந்து ஐநூறு மீட்டருக்குள் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.